ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 25/1/1980. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிந்துவின் சந்திப்பு பிந்துவுடன், அதாவது ஞானக்கடல் பரமாத்மா சந்திப்பு ஆத்மாவுடன். இன்று பாப்தாதா சந்திப்பதற்காக வந்திருக்கிறாங்க. முரளியோ அதிகமாக கேட்டிருக்கீங்க. அனைத்து முரளிகளினுடைய சாரம் பிந்து அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை, அதாவது புள்ளிங்கிற ஒரே ஒரு வார்த்தை. அதில் அனைத்து விஸ்தாரமும் நிரம்பி இருக்குது. பிந்துவாகவோ ஆகிவிட்டீங்க தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பிந்து ஆகணும், பிந்துவை நினைவு செய்யணும். மேலும் என்னென்ன நடந்து முடிந்ததோ அதற்கு பிந்து இட வேண்டும், அதாவது முற்றுப்புள்ளி இட வேண்டும். இது சுலபமாக அனுபவம் ஆகுதுதான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இது மிகவும் சூட்சமமான, அதாவது கண்ணால் பார்க்க முடியாத மிக சக்திசாலியானது. அதன் மூலம் நீங்கள் அனைவருமே சூட்சம பரிஸ்த ஆகி மாஸ்டர் சர்வசக்திவானாகி தன்னுடைய பங்கை செய்கிறீங்க. சாரம் சுலபமாக இருக்குதுதான் இல்லையா, அல்லது கடினமாக இருக்குதா? இரட்டை வெளிநாட்டினர் என்ன நினைக்கிறாங்க? சுலபமாக இருக்குதா அல்லது இரட்டை வெளிநாட்டினருக்கு இரட்டை சுலபமாக இருக்குதான்னு கேட்குறாங்க. இப்பொழுதோ பாப்தாதா சார சொரூபத்தை பார்க்க விரும்புகிறாங்க. ஒவ்வொரு குழந்தையும் அந்த மாதிரி தெய்வீக கண்ணாடியாக இருக்கணும். அந்த கண்ணாடி மூலமாக ஒவ்வொரு மனித ஆத்மாவுக்கும் தன்னுடைய 3 காலங்களும் தென்படணும்னு சொல்கிறாங்க பாபா. அந்த மாதிரி 3 காலங்களையும் காண்பிக்கக்கூடிய கண்ணாடியாக இருக்கீங்களா? அந்த கண்ணாடி மூலம் என்னவாக இருந்தேன் மற்றும் இப்பொழுது என்னவாக இருக்கிறேன், மேலும் எதிர்காலத்தில் என்ன கிடைக்க போகுது, அப்படி இந்த 3 காலங்களும் தெளிவாக தென்படுறதுனால சுலபமாகவே தந்தையிடமிருந்து ஆஸ்தியை பெறுவதற்காக ஈர்க்கப்பட்டு வருவாங்க. எப்போ காட்சிகளை பார்ப்பாங்களோ, அதாவது எப்போது தெரிந்து கொள்வார்களோ, அப்போ தெளிவாக நேருக்கு நேர் அனுபவம் ஆவது போல தெரிஞ்சிக்கிறாங்கங்கிறாங்க பாபா. அவ்வாறு எப்பொழுது தெரிஞ்சிக்கிறாங்களோ, அதாவது அனுபவம் செய்வாங்களோ, மற்றும் அநேக பிறவிகளுடைய தாகம் மற்றும் விருப்பமாகிய முக்தி மற்றும் சொர்க்கத்துக்கு செல்வதற்காக இருந்த ஆசைகள் இப்பொழுது நிறைவேறப் போகுது அப்படின்னு தெரிய வர்றாங்க. அப்படின்னா சுலபமாக ஈர்க்கப்பட்டு வந்து கொண்டே இருப்பாங்க.
இரண்டு விதமான ஆத்மாக்கள் இருக்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பக்த ஆத்மாக்கள் அன்புல ஐக்கியமாக விரும்புகிறாங்க. மேலும் சில ஆத்மாக்கள் ஜோதியுடன் ஒன்றாக கலந்துவிட விரும்புகிறாங்க. இருவருமே ஐக்கியமாக விரும்புகிறாங்க. அந்த மாதிரியான ஆத்மாக்களுக்கு ஒரு நொடியில தந்தையினுடைய அறிமுகம், தந்தையினுடைய மகிமை மற்றும் பிராப்தியை சொல்லி பாபானுடைய சம்பந்தத்தின் அன்புல மூழ்கியிருக்கும் நிலையை அனுபவம் செய்வீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அன்புல ஐக்கியமாகி இருந்தாங்க அப்படின்னா சுலபமாகவே அன்புல மூழ்கும் ரகசியத்தை புரிஞ்சுப்பாங்க. அப்படி தற்சமயம் அன்புல மூழ்கி இருக்கும் நிலையை அனுபவம் செய்வீங்க. எதிர்காலத்தில் மூழ்கி திளைப்பதற்கான வழியை சொல்லுங்க. அப்போ சுலபமாகவே பிரஜைகளை உருவாக்கும் காரியம் நடந்துடும். அந்த மாதிரி மூன்று காலங்களையும் தெரிந்தவராக ஆக்கும் தெய்வீக கண்ணாடியாக ஆகியிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி தெய்வீக கண்ணாடியில தன்னுடைய முயற்சியின் ஒவ்வொரு நேரத்தின் முடிவில் படத்தை சக்திசாலியாக இருந்தோமா அல்லது வீணானதில் சென்றோமா அப்படின்னு வரீங்க. வீணானதினுடைய ரூபம் மற்றும் சக்திசாலியான ரூபம் இரண்டுமே தென்படும். சக்திசாலியான நிலை என்னவாக இருக்கும்னு கேட்குறாங்க பாபா. மாஸ்டர் சர்வசக்திவான் மற்றும் இதய சிம்மாசனதாரி. வீணான நிலை என்னவாக இருக்கும்? எப்பொழுதுமே யுத்தம் செய்வதின் போராட்ட நிலையே இருக்கும். இதய சிம்மாசனதாரியாக இல்லை, ஆனால் யுத்த ஸ்தலத்தில் நின்றுகிட்டு இருக்காங்க. இதய சிம்மாசனதாரி வெற்றி அடைபவர் மற்றும் யுத்த ஸ்தலத்தில் நின்று கொண்டிருப்பவர், கடினமாக உழைப்பவராக இருப்பார். சின்ன விஷயத்துல கூட கடினமான உழைப்பு செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்க நினைவின் சொரூபமாக இருப்பாங்க. இவர் முறையீடுகளின் சொரூபமாக இருப்பாங்க. அந்த மாதிரி தன்னுடைய சொரூபத்தையும் பார்த்து கொண்டே இருப்பாங்கன்னு சொல்றாங்க பாபா. மேலும் மற்றவர்களுடைய மூன்று காலங்களினுடைய தரிசனத்தையும் செய்வித்து கொண்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தெய்வீக கண்ணாடியாக ஆகுங்க அப்படிங்கிறாங்க பாபா. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. இன்றும் இரட்டை வெளிநாட்டினர் மற்றும் குஜராத்தை சேர்ந்தவங்களை சந்திக்கணும். இருவர்களுக்கும் நடனம் ஆடும் விஷயத்தில் ராசி ஒன்றாகவே இருக்குது. அவங்களும் நடனம் ஆடுறாங்க மற்றும் இவர்களும் மிக அதிகமாக நடனம் ஆடுறாங்க. குஜராத்தை சேர்ந்தவர்களும் அன்பு சொரூபமானவங்க மற்றும் இரட்டை வெளிநாட்டினரும் அன்பின் அனுபவத்தின் ஆதாரத்தில் ஓடி வராங்க. ஞானத்தின் கூடவே அன்பும் கிடைச்சிருக்குது. அந்த ஆன்மீக அன்பு தான் இவர்களை பிரபுவின் குழந்தைகளாக ஆக்கியது.
இரட்டை அன்பு கிடைக்குது. ஒன்று தந்தையின் அன்பு, மற்றொன்று குடும்பத்தின் அன்பு. அப்படி அன்பின் அனுபவம் இவர்களை வீட்டில் பூச்சி ஆக்கியது. வெளிநாட்டினரை பொறுத்தவரை அன்பு ஒரு காந்தத்தின் செயலை செய்து பிறகு கேட்பதற்கும் மற்றும் இறப்பதற்கும் கூட தயாராகிடுறாங்க. இந்த மாதிரி இறப்பதில் விருப்பம்தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த இறப்பது அப்படின்னா சொர்க்கத்தில் செல்வது. எனவேதான் இறந்தவர்களை சொர்க்கத்துக்கு சென்று விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இறந்தவர்கள் செல்வதில்லை, ஆனால் சங்கமயுகத்தில் யார் இறக்குறாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போகிறாங்க. இதை காப்பி செய்து யார் உடலால் இறக்குறாங்களோ அவங்களுக்காக இன்னார் சொர்க்கத்தை அடைந்தார் அப்படின்னு செய்தித்தாளிலும் போடுறாங்க. ஆக இருந்து கொண்டே இறப்பது விருப்பம்தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நீங்கள் விரும்பி இறந்தீங்கள் தான் இல்லையா? கட்டாயப்படுத்தப்பட்டு இறக்கலை இல்லையா? இந்த முழு சபையும் உடலில் இருந்து கொண்டே இறந்து மறுபிறவி எடுத்தவர்களுடையது. பழைய உலகத்தில் எங்கேயும் மூச்சு நின்று விடவில்லை தான் இல்லையா? யார் இறந்துட்டாங்களோ அவங்களும் சிரிக்கிறாங்க. இதுதான் அதிசயம் அப்படிங்கிறாங்க பாபா. பாபா கூறும் விஷயங்களை கேட்டு வெளிநாட்டினர் சிரிச்சிட்டு இருந்தாங்களாம். அப்போ உங்களுடைய கிறிஸ்துவ தத்துவத்திலும் பிணத்தில் வந்து உயிரூட்டுகிறார் என்று இருக்கிறது. முதல்ல பிணமாக ஆனீங்க, பிறகு உயிர் வந்தது, புது பிறவி ஏற்பட்டது. இந்த இறப்பதில் மகிழ்ச்சி இருக்குது, பயம் இல்லை. தாதிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. தற்சமயம் சூட்சம வதனத்தில் மகாவீரர்களின் விசேஷ சபை கூடுது. ஏன் கூடுது அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. அன்றைய நாட்களில் பாப்தாதா எப்படி ஸ்தாபனை காரியத்தில் பிரம்மாவின் சம்பூர்ண ஸ்வரூபம் மூலமாக சாட்சாத்காரம் செய்விக்கும் சேவை செஞ்சாங்க, அதே மாதிரி இன்றைய நாட்களில் அஷ்டரத்னமாக இருப்பவர்களிலிருந்து இஷ்டரத்னம் ஆகுபவர்களாக இருப்பவர்களை சக்தியின் ரூபத்தில் கூடவே சாட்சாத்காரம் செய்விக்கும் சேவையை செய்விக்கிறார். ஸ்தூல உடல் மூலமாக ஸ்தூல ஈஸ்வரிய சேவையில் பிஸியாக இருக்கீங்க. ஆனால் இன்றைய நாட்களில் நெருக்கமான உயர்ந்த ஆத்மாக்களின் இரட்டை சேவை நடந்துட்டுருக்கு. எப்படி பிரம்மா மூலமாக ஸ்தாபனையினுடைய வளர்ச்சி ஏற்பட்டது, அதே மாதிரி இப்போ சிவசக்தியின் இணைந்த சாட்சாத்காரம் மூலமாக சாட்சாத்காரம் மற்றும் செய்தி கிடைப்பதற்கான காரியம் உங்களுடைய சூட்சும உடல்கள் மூலமாக நடந்துகிட்டு இருக்குது. அப்படி பாப்தாதா நெருக்கமான குழந்தைகளை இந்த சேவையில் சகயோகியாக ஆக்குறாங்க. ஆகையினால சூட்சும சேவைக்கான நடைமுறை திட்டமிடும் காரணத்தினால் அங்கே சபை கூடுது.
ஆகையினால மகாவீர் குழந்தைகள் செயல்களை செய்து கொண்டே கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு அவ்வப்பொழுது டபுள் லைட் ரூபத்தில் இருக்கணும். தந்தை சூட்சும வதனத்தில் வெளிப்படுத்தினார், எமர்ஜ் செய்தார், சேவை செய்வித்தார் என்ற அதன் அனுபவத்தை இன்னும் வரும் நாட்களில் அதிகமாக செய்வீங்க. இரட்டை சேவையினுடைய பங்கு நடந்துட்டு இருக்குது. பாப்தாதா நெருக்கமான குழந்தைகளின் குழு மூலமாக பக்தர்கள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கு டச்சிங் செய்விப்பதற்கான சேவையை செய்வித்து கொண்டிருக்கிறார். அவங்கள நல்ல பக்தியினுடைய சமஸ்காரத்தை நிரப்புகிறோம். அது அரைக்கல்பம் அவங்க பக்தி மார்க்கத்தை நடத்தி கொண்டே இருப்பாங்க. மேலும் விஞ்ஞானிகள் மாற்றம் செய்வது மற்றும் துல்லியமான சாதனங்கள் செய்வதில் மூழ்குவாங்க. எந்த சாதனம் எந்த அளவு நிறைவா முழுமை பெறுமோ அதன் சுகத்தை சம்பூர்ண ஆத்மாக்கள் தான் பெறுவாங்க. இந்த விஞ்ஞானிகளால் பெற முடியாது. அப்படி இரண்டு காரியங்களும் சூட்சும சேவை மூலமாக நடந்துட்டு இருக்குது. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. முழு நாளில் சூட்சும வதனவாசியாக எவ்வளோ நேரம் இருக்கீங்க? அல்லது ஸ்தூல சேவை அதிகமாக இருக்குதா? நீங்கள் எவ்வளோதான் பிஸியாக இருந்தாலும் தந்தையோ தன்னுடைய காரியத்தை செய்வித்தே விடுகிறார். தன்னுடைய சம்பூர்ண ஆகார சரீரத்தை அனுபவம் செஞ்சிருக்கீங்களா? அதாவது சூட்சம உடலை அனுபவம் செஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. எப்படி சாக்காரம், அதாவது ஸ்தூலம் ஆகாரம் சூட்சமம் ஆகிடுச்சு. உங்கள் அனைவருக்கும் சம்பூர்ண ஆகாரி சொரூபம் இருக்குது. அதன் மூலம் வரிசை கிரமமாக ஒருவருக்கொருவர் சாக்காரத்தில் இருந்து ஆகாரம் ஆகிடுறாங்க. ஆகாரம் ஆகி சேவை செய்வது நல்லதா அல்லது சாக்கார உடலை மாற்றம் செய்து சேவை செய்வது நல்லதா? அட்வான்ஸ் பார்ட்டியோ சாக்கார சரீரத்தை மாற்றம் செய்து சேவை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் சிலருடைய பங்கு இறுதி வரையிலும் சாக்கார மற்றும் ஆகார ரூபம் மூலமாக இருக்கும். உங்களுக்கு என்ன பங்கு இருக்குது? சிலருக்கு அட்வான்ஸ் பார்ட்டியில் பங்கு இருக்குது மற்றும் சிலருக்கு இறுதி வாகன உடல், அதாவது பரிஸ்தா உடல் மூலமாக சேவை செய்யும் பங்கு இருக்குது. இரண்டு பங்குக்கும் அதன் அதனுடைய மகத்துவம் இருக்குது. முதல் நிலை இரண்டாம் நிலை என்பதற்கான விஷயம் அல்ல, விதவிதமான பங்கிற்கான மகத்துவம் இருக்குது. அட்வான்ஸ் பார்ட்டிகள் செய்யும் காரியம் கூட ஒன்றும் குறைந்ததல்ல. அவங்க மிக வேகமாக தங்களுடைய திட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அங்கேயும் பெயர் பெற்றவர்களாக இருக்கிறாங்க.
பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, அனைவரும் எப்பொழுதும் மணிக்கு சமமாக பிரகாசித்து கொண்டிருக்கீங்களா அப்படின்னு. அனைவரும் எப்பொழுதும் மணிக்கு சமமாக பிரகாசிச்சிட்டு இருக்கீங்களா? ஒவ்வொரு மணிக்கும் எவ்வளோ மதிப்பு இருக்குது? அது விலை மதிக்க முடியாத ரத்னம். அதனுடைய விலையை இன்றைய மனிதன் ஒன்றும் நிர்ணயிக்க முடியாது. ஏன் அப்படின்னா தந்தையின் குழந்தையாக ஆயிட்டீங்க இல்லையா? யார் தந்தையின் குழந்தையாக ஆகிட்டாங்களோ அவங்க விலை மதிக்க முடியாத ரத்தனமாக ஆகிட்டாங்க. முழு உலகத்தில் அனைவரையும் விட உயர்ந்த ஆத்மாவாக ஆகிட்டாங்க. அந்த அளவு குஷி இருக்குதா அவங்களுக்குன்னு கேட்குறாங்க பாபா. எப்படி உடல் சம்பந்த பதவி எப்பொழுதும் நினைவிருக்குதோ அதே மாதிரி ஆத்மாவினுடைய பதவியை கூட ஒரு பொழுதும் நீங்கள் மறக்கக்கூடாது. சங்கமயுகத்தின் உயர்ந்த பாக்கியமே தந்தையின் விலைமதிக்க முடியாத ரத்தனம். இந்த பாக்கியத்தை எப்படி மறக்க முடியும்னு கேட்குறாங்க பாபா. அனைவரும் சேவையில் சகயோகம் கொடுக்குறீங்களா? ஆல்ரவுண்டு சேவாதாரியா? சேவைக்கான வாய்ப்பு கிடைப்பது அப்படிங்கிறது கூட டிராமாவில் ஒரு லிஃப்ட்டு. எந்த அளவு யக்ஞ சேவை செய்கிறாங்களோ அந்த அளவு பிராப்திகளின் பிரசாதம் இயல்பாகவே கிடைச்சிடும். தடையற்று இருப்பாங்க. ஒரு தடவை சேவை செஞ்சாங்க மற்றும் 100 தடவை சேவைக்கான பலன் பிராப்தி ஆயிடுச்சு. எப்பொழுதுமே ஸ்தூல மற்றும் சூட்சம நங்கூரம் பாய்ச்சியபடியே இருக்கணும். யாரையாவது திருப்தி செய்வது அப்படிங்கிறது அனைத்தையும் விட பெரிய சேவை. விருந்தினராக இருந்து வாழ்வது என்ற இதோ மிகப்பெரிய பாக்கியம். பாக்கியசாலியின் வீட்டில்தான் விருந்தினர்கள் வருவார்கள் என்று இதையும் கூறுகிறார்கள். பாக்கியசாலியின் வீட்டில்தான் விருந்தினர்கள் வருவார்கள் என்று இதையும் கூறுகிறார்கள். அடுத்து பாபா கேட்குறாங்க, அனைவரும் மாயாவை தெரிந்து கொண்டு மாயாவிடமிருந்து ஒன்றும் தெரியாதவராக இருக்கீங்களா அப்படின்னு. எப்படி தேவதைகள் மாயாவினுடைய தாக்குதல் என்னவென்று தெரியாமல் இருப்பாங்க. மாயாவை பெயர் அடையாளமே இல்லாத அளவுக்கு அழிச்சிடுங்க. மாயா எப்பொழுதாவது விருந்தினராகவோ வருவதில்லை தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. கதவு மூடப்பட்டு இருக்குதா? ஒருவேளை கோட்டை உறுதியாக இருக்குது அப்படின்னா எதிரிகள் வருவதில்லை. உயர்ந்த நிலையில் இருப்பது அப்படின்னா உயர்ந்த மதில் சுவர். ஒரு பொழுதும் கீழான நிலையில் வராதீங்க. எப்போ தந்தையின் குழந்தையாக ஆகிட்டீங்க அப்படின்னா தந்தையின் குழந்தை ஆவது என்றால் என்னுடையது என்பது முடிவடையுது.
பற்றுதல் உருவாவதற்கான ஆதாரம் என்னுடையது என்பது. என்னுடையது என்பது இல்லவே இல்லை அப்படின்னா பற்றுதல் எங்கிருந்து வர முடியும்? உங்களை நீங்கள் எல்லைக்கு உட்பட்ட படைப்பவர் என்று நினைப்பதால் விகாரங்கள் உருவாகுது. எப்பொழுதும் சகோதரன் சகோதரன் என்னும் நினைவில் இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விகாரமும் உற்பத்தி ஆக முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. அடுத்து பாபா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னை வெளியில தெரியாத ஆனால் மிக நன்றாக அறியப்படும் போர் வீரன் அப்படின்னு புரிந்து கொண்டு யுத்த மைதானத்தில் மாயாவை வென்றவராகி இருக்கீங்களா அப்படின்னு. சாதாரண முறையில் அமர்றீங்க, நடந்துக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, ஆனால் போகும் பொழுதும் வரும் பொழுதும் மாயாவிடம் யுத்தம் செய்து வெற்றி அடைபவர் ஆகிக்கொண்டே இருக்கீங்க. வெளிப்படையாக என்ன செஞ்சிட்டு இருந்தாலும் உள்ளே மனதில் மாயாவின் மீது வெற்றி அடைந்து உலகத்தின் ராஜ்யத்தை அடைந்து கொண்டிருக்கீங்க. அப்படின்னா வெளியில் தெரியாதவர்களாக ஆகுறீங்க இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்போ பிரத்யட்சம் ஏற்படுமோ அப்போ அனைவரும் இவங்க யாரு, மேலும் என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறத அனுபவம் செய்வாங்க. யாருடன் சர்வசக்திவான் தந்தை இருக்கிறாரோ அவருடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. பாண்டவர்களுடைய பதி சர்வசக்திவான். ஆகையினால எப்பொழுதும் பாண்டவர்கள் வெற்றி அடைந்தவர்களாக இருந்தாங்க. துணையை ஒரு பொழுதும் விடாதீங்கிறாங்க பாபா. தனியாக ஆகிட்டீங்க அப்படின்னா மாயா தாக்குதல் செய்யும். தந்தையுடன் இருந்தீங்க அப்படின்னா மாயா பலியாயிடும். மாயாவை வென்றவரின் எதிரில் மாயா தாசியாகி நமஸ்காரம் செய்யும். மாயாவின் சந்திப்பில் தந்தையின் துணையை விட்டுடாதீங்க. ஒருவேளை துணைவனை விட்டீங்க அப்படின்னா பாதை மறந்துடும், பின்பு கதற வேண்டியதாக இருக்கும். எப்பொழுதும் மாயாவை நமஸ்காரம் செய்வீங்க, தாக்குதலுக்குள் வந்து விடாதீங்கிறாங்க பாபா. வரதானம், ஒவ்வொரு சக்தியையும் காரியத்தில் பயன்படுத்தி வளர்ச்சி அடையக்கூடிய உயர்ந்த செல்வந்தன் மற்றும் புத்திசாலி ஆகுக. உயர்ந்த செல்வந்தன் மற்றும் புத்திசாலியாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்றாங்க, ஒவ்வொரு சக்தியையும் காரியத்தில் ஈடுபடுத்தி வளர்ச்சி அடையணும். பாபா சொல்றாங்க, புத்திசாலி குழந்தைகள் ஒவ்வொரு சக்தியையும் காரியத்தில் ஈடுபடுவதற்கான விதியை தெரிஞ்சிருக்கிறாங்க. யார் எந்த அளவு சக்திகளை காரியத்தில் ஈடுபடுத்துகிறாங்களோ அந்த அளவே அவங்களுடைய அந்த சக்திகளும் வளர்ச்சியை அடையும். எனவே அந்த மாதிரி ஈஸ்வரிய பட்ஜெட்டை தயார் செய்யுங்க. அதன் மூலமாக உலகின் ஒவ்வொரு ஆத்மாவும் உங்கள் மூலமாக ஏதாவது பிராப்தி செய்து உங்களை மகிமை பாடட்டும். அனைவருக்கும் ஏதாவது கொடுக்கத்தான் வேண்டும் இல்லையா?
முக்தி கொடுத்தாலும் சரி அல்லது ஜீவன் முக்தி கொடுத்தாலும் சரி, ஈஸ்வரிய பட்ஜெட்டை தயாரித்து அனைத்து சக்திகளையும் மிச்சப்படுத்தி சேமிப்பு செய்யுங்கிறாங்க பாபா. மேலும் சேமிக்கப்பட்ட சக்தி மூலமாக அனைவரையும் யாசிக்கும் நிலையிலிருந்து துக்கம் அசாந்தியிலிருந்து விடுவீங்க. சுலோகன், தூய்மையான எண்ணங்களை தன்னுடைய வாழ்க்கையின் விலைமதிக்க முடியாத பொக்கிஷமாக ஆக்கிட்டீங்க அப்படின்னா அனைத்து செல்வங்களும் நிறைந்தவராக ஆயிடுவீங்க. தூய்மையான எண்ணங்களை தன்னுடைய வாழ்க்கையின் விலைமதிக்க முடியாத பொக்கிஷமாக ஆக்கிட்டீங்க அப்படின்னா அனைத்து செல்வங்களும் நிறைந்தவராக ஆகிடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.